யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் Germany டூயிஸ்புர்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பெனடிக்ட் அஞ்சலோ அவர்கள் 13/11/2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் நல்லூரைச் சேர்ந்த காலம் சென்ற அந்தோணி பிள்ளை மார்க்ரெட் தம்பதிகளின் அன்பு மகனும், பீட்டர் தெரேசா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரேணுகா அவர்களின் அன்பு கணவரும், றேச்சல் ரெபேகா ஆகியோரின் அன்பு தந்தையும், நிறோஜன் ஸ்டெஃபான் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்ற ஆண்டன் யோசப் யசிந்தா ஆகியோரின் அன்பு சகோதரரும், கிறிஸ்டி அவர்களின் அன்பு சகோதரரும், ரபி, ரீனி, ராஜினி, ரோஹான், ருஹுணா, ரேவதி, ரமேஷ், ரஞ்சி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட AriviththalSamugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.